Hi guys, welcome to HATZIMvlog Portugal in Tamil. நேற்று சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, கோட் ஃபைல்னா என்ன ப்ரோ, அப்புறம் வந்து லீகல் என்ட்ரினா என்ன ப்ரோ, இல்லீகல் என்ட்ரினா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இது ஆல்ரெடி நான் நிறையா வீடியோவில் கொடுத்துருக்கேன், நான் இதெல்லாம் சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் ஓகே, நம்ம இன்னொரு ஒரு ஞாபகத்தமாக இந்த மேட்டர் திருப்பி சொல்லுவோம், பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இப்போது இதை வந்து ஷார்ட்ஸாக தான் நான் போடுறேன். இதை வந்து இப்போ வந்து எப்படின்னாக்கா சிக்ஸ்டி செகண்ட் ஒரு ஷார்ட்ஸ்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன், அதில் அந்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக வரல அப்படின்னாக்கா அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி அடுத்த பார்ட்டில் அடுத்த இன்ஃபர்மேஷன் வரும், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹை காய்ஸ், இதில் நான் சொல்லியிருந்தேன் வந்து ஒரு சிக்ஸ்டி செகண்ட் ஷார்ட்ஸாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பார்த்தா என்னன்னாக்கா பேச ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இன்ஃபர்மேஷன் போயிட்டு இருந்ததுனால ஆல்மோஸ்ட் ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுச்சு இந்த வீடியோ. ஸோ ஓகே, இதை வந்து நம்ம நாலஞ்சு பார்ட்டாக பிரித்து போடுறதுன்றது சாத்தியமில்லாத விஷயம். மக்களுக்கும் வந்து அந்த மேட்ரு ரீச் ஆகுமான்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால என்னன்னாக்கா இந்த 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 வீடியோ வந்து ஃபுல்லாக அப்படியே போட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஆனால் ஒரே ஒரு வீடியோ மட்டும் சின்ன ஷார்ட்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து என்ன மேட்டர்ன்றதை சின்ன இன்ஃபர்மேஷன், ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் மாதிரி அந்த ஆரம்பத்தில் பேசுனதை மட்டும் சிக்ஸ்டி செகண்ட் போடுறேன். அதுக்கப்புறம் நீ கண்டினியூட்டி ஃபுல் வீடியோ பார்த்துருச்சிங்க. சரிங்களா? இணைந்திருப்போம் HATZIMvlog. So okay fine. இப்போ கோட் ஃபைல் தான் அப்படின்னு என்னன்னு நான் சொல்லிட்டேன்னாக்கா அதுக்கப்புறம் இந்த இல்லீகல் என்ட்ரி லீகல் என்ட்ரி நீங்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். ஸோ கோட் ஃபைல் அப்படின்னாக்கா இந்த நாட்டோட சட்டம் இருக்குது. இந்த நாட்டில் வந்து ஃபைல் லாக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு சிக்ஸ் டேக்ஸ் இருந்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கார்டு ப்ரொடியூஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு சட்டம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து லீகல் என்ட்ரியாக இருந்தாங்கனாக்கா சிக்ஸ் டேக்ஸ் பே பண்ணி அவங்க வந்து கார்டை வந்து கொடுக்கணுன்றது சட்டம். இல்லீகலாக இருந்தாக்கா வந்து பன்னெண்டு டேக்ஸ் பே பண்ணி கார்டு கொடுக்குறதா சட்டம். சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம இப்போ வந்து முன்னாடி மாதிரி முன்னாடி ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன் எயிட்டீன்லாம் பார்த்தீங்கன்னா சாரி எயிட்டீன் நைன்டீன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆள் கம்மியாக இருந்துச்சு. அந்த சிக்ஸ் டேக்ஸில் ஈஸியாக வந்து சிக்ஸ் டேக்ஸ் முடியும் போதே அவங்களுக்கு இமெயில் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக போய் என்ன பண்ணுவாங்க, ஃபிங்கர் கொடுத்து அவங்க ஒன் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் கார்டு வந்தது ப்ரொசீஜராக இருந்துகிட்டு இருந்துச்சு. இல்லீகல்னாக்கா பன்னெண்டு மாதம் டேக்ஸ் கட்டி அவங்க இமீடியட்டாக வந்து அவங்களுக்கு ஃபிங்கர் வந்துடும், போய் கொடுத்துருவாங்க. இப்போ ஏன் இந்த கோட் ஃபைல் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்கா முன்னாடி மாதிரி இல்லாமல் இமிகிரன்ட்ஸ் ஜாஸ்தியாக குமிய ஆரம்பிச்சிட்டாங்க Portugal. ஏன்னாக்கா இந்த வந்து இந்த டிஆர்சி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா யூரோப்பில் எங்கேயுமே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த டிஆர்சி, இந்த Portugal டிஆர்சின்றது. ஏன்னா இது யூரோப்பியன் யூனியனில் இருக்குது, ஷெங்கனில் இருக்குது. அந்த டிஆர்சி வச்சுட்டு நம்ம பல விதமான நன்மைகளை அடைய முடியும். அதனால வந்து ஐ மீன் நல்ல நன்மைனா பக்கத்து நாடுகளுக்கு போகலாம். நீங்கள் ஒரு நல்ல ஒரு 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 நல்லா வந்து ஸ்கில்டு லேபராக இருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சான்சஸ்லாம் அவுட் சைடில் இருக்குது இந்த டிஆர்சி வச்சுக்கிட்டு. ஸோ அதனால் இது வராங்க எல்லாருமே. அது நிறையா இமிகிரன்ட்ஸ் குமிஞ்ச ஆரம்பிச்சதுனால அந்த சிக்ஸ் மந்த்து லீகல் டேக்ஸ் கட்டினவங்களுக்கும் ரொம்ப டைம் ஆகுது மெயில் வர்றதுக்கு. ஏன்னா அவங்க என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு யார் ஃபைல் லாக் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு செகண்ட் யார் ஃபை அடுத்தடுத்து யார் ஃபைல் லாக் பண்ணாலும் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த மெயில் கொடுக்குறாங்க. அந்த ப்ரோரேட்டா பேசிஸில் வரும்போது இப்போ ஃபஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஜனவரியில் ஒருத்தர் ஃபைல் லாக் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிப்ரவரிக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 ஐம்பதாயிரம் பேர் ஃபைல் லாக் பண்ணிட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த ஜனவரியில் ஃபைல் லாக் பண்ணி அந்த அடுத்தது ஆறு மாதம் வரதுக்குள்ளாட்டியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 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 இரு நாலு லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் ஃபைல் லாக் பண்ணிடுறாங்க. ஸோ இது என்னாச்சுன்னு கேட்டாக்கா அந்த ஆறு மாதம்ன்ற அந்த ஒரிஜினல் கான்செப்ட் வந்து டோட்டலாக முறியடிக்கப்பட்டுருச்சு. அவங்க ஒர்க் பர்டன் அடி ஜாஸ்தி ஆகிடுச்சு. அதனால் அவங்களால வந்து ஃபிங்கரும் சரியாக கொடுக்க சீக்கிரம் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியல, டேட்டு ப்ரொடியூஸ் பண்ண முடியல. அப்புறம் கார்டுக்கும் வந்து சில இன்டர்னல் ப்ராப்ளம்னால சீக்கிரமாக ப்ரொடியூஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த ச சுச்சுவேஷன் தான் கோர்ட் ஃபைல்ன்ற ஒரு கான்செப்ட் வருது. அது எப்படின்னு கேட்டாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு லீகலாக வந்திருக்கீங்க செங்கன் விசாவில், ஆறு மாதம் ஒர்க் பண்ணி கம்பெனியில், அந்த கம்பெனியில் ஃபுல் டேக்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த ஆறு மாதத்தோடைய இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்துக்கிட்டு டேக்ஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து கோர்ட்டில் உங்கள் ஃபைலை சப்மிட் பண்ணுறோம். எப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி ஒரு அர்ஜென்ட்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஃபைலை சப்மிட் பண்ணுறோம். அவங்க சப்மிட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட் வந்து ஒரு ஒரு டூ மந்த்ஸ் டைம் எடுத்துக்கிறாங்க. மேக்ஸிமம் நைன்ட்டி டேஸ் சொல்கிறாங்க. டூ மந்த்ஸ் டைம் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து இமீடியட்டாக அவங்க வந்து ஐமாக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் அனுப்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரி இந்த ஆளை வந்து சீ இந்த உங்களுக்கு இந்த கேண்டிடேட்டுக்கு சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா இமீடியட்டாக அந்த ஐமா வந்து நமக்கு மெயில் பண்ணி லாயருக்கு மெயில் பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி இந்த கேண்டிடேட்டுக்கு நீங்கள் வந்து கேஸ் போட்டிருந்தீங்க, உங்களுக்கு இமீடியட்டாக நாங்கள் அந்த ஃபிங்கர் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு உடனே டாக்குமெண்ட்டை எல்லாருமே அந்த கேண்டிடேட் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் சப்மிட் பண்ணி அந்த ஃபிங்கரை வச்சுட்டு அவருக்கு ஃபால்ட்டாக எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா ஒன் ஆர் டூ வீக்ஸில் கார்டு வந்துடும். இதுதான் வந்து கோர்ட் ஃபைல் ப்ரொசீஜர். இப்போ இந்த கோர்ட் ஃபைல் ப்ரொசீஜர்லாம் நான் என்ன சொல்லிட்டேன், ஆறு மாதம் லீகல் என்ட்ரி அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி ஆறு மாதம் லீகல் என்ட்ரி இருந்துச்சுன்னா அதை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, லீகல் என்ட்ரினாக்கா இப்போ பன்னெண்டு மாதம் உங்களுக்கு டேக்ஸ் இருந்துச்சுன்னா அப்படின்றத இந்த கான்செப்டில் இதுலேயும் சொல்லிட்டேன். சரிங்களா? ஸோ இப்போது இப்போ உங்களுக்கு ஓரளவு இந்த கோர்ட் ஃபைல்னால் என்ன, இந்த ஃபைல் லாக்குன்னா என்ன, ஆறு மாதம் லீகல் என்ட்ரின்னா என்ன, ஒரு வருஷம் லீகல் என்ட்ரின்னா இல்லை ஒரு வருஷம் இல்லீகல் என்ட்ரின்னா என்ன அப்படிங்கிறதும் கவர் ஆகிடுச்சு. இந்த கோர்ட் ஃபைல் எதனால் எதனால் போடலாம் அப்படின்றதும் கவர் ஆகிடுச்சு. போட்டால் எவ்வளோ நாளும் உங்களுக்கு ரீப்ளை கிடைக்குன்ற கவர் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் அதிகம் வரவங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா நம்ம கன்சல்டண்ட்டை கன்சல் கன்சல்டன்சி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Instagram பேஜ் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம இதுக்கு உண்டான நெக்ஸ்ட் ஸ்டெப் வேணும் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம். சரிங்களா?